அவர்களுடைய ஒரே கோஷம் அனுரா ஒழிக்கப்பட வேண்டும், NPP ஒழிக்கப்பட வேண்டும், NPP அரசு ஒழிக்கப்பட வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய ஒரே நோக்கமாக இருக்கிறது. மஹிந்தா தவறு செய்திருந்தாலும் ஊழல் செய்திருந்தாலும் அவரை கைது செய்து சிறையில் அடைப்பதை நிச்சயமாக சீனா விரும்பவில்லை என்பது மறைமுகமாக அனைத்து யதார்த்தமான ஊடகவியலாளர்களுக்கு அது தெரிந்த விடயம். சீனாவிடமிருந்து பல கோடி ரூபாக்களை மஹிந்த அரசு பெற்றிருந்ததும் அனைவரும் தெரிந்த விடயம். இலங்கையிலே சீனா அதிகமாக மூக்கு நுழைப்பது விருப்பமில்லாத ஒரு விடயம் இருந்தாலும் மஹிந்த அவர்களுக்கு இப்பொழுதும் செல்லப்பிள்ளையாக இருக்கிறது. வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களை, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தியோடு சந்திக்கின்றோம். இலங்கையன் நாங்கள் இதுவரை பல செய்திகள் அலசல்களை செய்திருக்கின்றோம். உங்களுடைய ஒத்துழைப்புக்கு நன்றி. சில செய்திகள் எங்களிடத்தில் ஒளிபரப்பப்பட்ட செய்திகளை நாங்கள் அகற்றியும் இருக்கின்றோம். அது சில காரணங்கள் கருதி. சரி, அது ஒரு புறம் இருக்கட்டும். காரணம், ஒரு சில செய்திகளை நாங்கள் பிரசுரித்துவிட்டு அகற்றி இருக்கின்றோம் என்றால் அது முக்கியமாக எங்களுடைய ஊடகத்தினுடைய நன்மை கருதியும் எங்களுடைய கொள்கை நன்மை கருதியும் ஒரு சில செய்திகள் ஒளிபரப்பி அகற்றியிருக்கின்றோம். வருங்காலங்களிலும் சில செய்திகள் ஒளிபரப்பலாம், சில வேளைகளில் அவற்றை அகற்றலாம். இப்படியான சூழ்நிலைகள் ஊடகங்களுக்கு வருவது வழக்கம். அந்த வகையிலே அது அகற்றப்பட்டிருக்கிறது. காரணம், இந்த ஊடகத்தை நடாத்துபவர்கள் ஒருவர் அல்ல, பலர். அதனால் அதன் அடிப்படையிலே அவர்களுடைய ஆலோசனையின் அடிப்படையிலே அது அகற்றப்பட்டிருக்கிறது. சரி, செய்திக்குள் வருவோம். மஹிந்த ராஜபக்ச அவர்களோ அவருடைய குடும்பமோ ஊழல் குற்றவாளிகள் என்று குறிப்பிட்டு உகண்டாவிலே பல கோடிகள் சொத்துக்களை உகண்டாவிலே புதைத்து வைத்திருக்கிறார்கள் என்று NPP அரசு தன்னுடைய பிரச்சாரத்திலே கூறி தான் வாக்கை பெற்று அவர்கள் ஆட்சிக்கு வந்தார்கள். அவர்கள் அதனை செய்யவில்லை, ஏன் செய்யவில்லை என்று பல ஊடக வியாபாரிகள், அதாவது தூரநோக்கு ஊடகங்களோ யதார்த்தமான ஊடகங்களோ அல்ல, அவை இதற்குள் அடங்காது. அதே வேளையிலே அரசியல் வியாபாரிகளும் யதார்த்தம் இல்லாத அரசியல் பிழைப்புக்காக நடாத்துகின்றவர்களும் அனுராவின் மீதும் NPP கட்சியின் மீதும் புகார் செய்து கொண்டிருப்பது அதிகரித்து கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த அதிகரிப்பும் இந்த ஒரு வருட இறுதி, அதாவது முடிவு, ஒரு வருட பூர்த்தியை முன்னிட்டு பலர் பல செய்திகளை தமிழ் அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், சிங்கள இஸ்லாமிய அரசியல்வாதிகளாக இருக்கட்டும், இவர்கள் கூறிக்கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக, கேட்கக்கூடியதாக, அரசல் புரசலாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. மஹிந்த குடும்பம், ராஜபக்ச அவர்களோ நாமல் அவர்களோ அல்லது அவருடைய குடும்பமோ அல்லது கோத்தபாய ராஜபக்சலோ அல்லது அவர்களுடைய பரம்பரையோ அவர்களுடைய சொந்தங்களோ ஊழல் செய்தார்கள் இல்லை என்பது Lanka4 ஊடகத்தினுடைய அலசல் அல்ல.
ஏன் அவர்களை கைது செய்யவில்லை, ஏன் எதற்காக கைது செய்யவில்லை, ஏன் முயற்சிக்கவில்லை என்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது அது பல காரணங்கள் இருக்கின்றது. வெளியே இருக்கின்ற பொழுது ஒரு பதவி கைக்கு வருவதற்கு முன்பாக பல விடயங்களை நாங்கள் செய்வோம் என்று கூறலாமே தவிர, உதாரணத்துக்கு ஒரு சில அரசியல்வாதிகள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் நாங்கள் அரசியலை விட்டு விலகி விடுவோம் என்று கூறிவிட்டு பின்னர் நான் இப்பொழுதோ எப்பொழுதோ எப்பொழுதோ ஒரு நாள் விலகி விடுவேன் என்று கூறுவது போல அல்லாமல், அதாவது சந்தர்ப்பம் சூழ்நிலை, அதாவது ஒரு விடயத்தை செய்வதாக இருந்தால் அந்த அரசை ஆண்டு கொண்டிருக்கின்ற பொறுப்பாக இருக்கின்றவர்கள் எடுத்த எடுப்பிலே ஊடகங்களுக்காகவோ அடுத்த அரசியல்வாதிகளுக்காகவோ தாங்கள் கூறிய அந்த வாக்குறுதிகளுக்காகவோ உடனடியாக நிரூபித்து அவர்களை கைது செய்யவும் முடியாது. அதே வேளையிலே கைது செய்வதற்கு முன்பாக அவர் மாத்திரமல்ல, அனுரா மாத்திரமல்ல, அதை சுற்றி இருக்கின்ற பலருடைய ஆலோசனைகள், சில வேளைகளில் குற்றம் நிரூபிக்கப்பட்டும் இருக்கலாம், சாட்சியங்கள் இருக்கலாம், இருந்தாலும் கூட இலங்கை ஆட்சி மற்றும் இலங்கையினுடைய அரசியல், இலங்கையினுடைய போக்கு, கடன் தொல்லை, அபிவிருத்தி, பொருளாதாரம் என்பது இலங்கையில் மாத்திரம் தங்கியில்லை. அது சுற்றியுள்ள இந்தியாவிலே தங்கியிருக்கிறது, சீனாவிலே தங்கியிருக்கிறது, அமெரிக்காவிலே தங்கியிருக்கிறது, அதே வேளையிலே இது ஈரானோடும் தங்கியிருக்கிறது எண்ணெய் விடயங்களிலே. இப்படி பல நாடுகளோடு தங்கியிருக்கின்ற அந்த அரசாட்சியை உடனடியாக அவர்கள் நினைத்தாலும் நிரூபிக்கலாம் என்று நிரூபணமாகுகின்ற அந்த சாட்சியங்கள் இருந்தாலும் கூட உடனடியாக அதனை செய்ய முடியாது. அதற்கான ஒரு சில காரணங்களைத்தான் நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். ஆம், மஹிந்த அரசாங்கம் மஹிந்த ஆட்சி செய்யும் பொழுது சீனாவிற்கு மிக மிக, அதாவது நேரடியாகவோ மறைமுகமாகவோ மிக மிக ஆண்மிப்பாகவும் சீனாவினுடைய செல்லப்பிள்ளையாகவும் மஹிந்த அவர்கள் இருந்ததும், ஃபோர்ட் சிட்டி எனப்படுகின்ற அந்த சுற்றுலா மையம் அன்பு கூடுவதை விட என்ற ஒரு கொலனி, ஒரு நகரம், ஒரு சிற்றரசு என்று கூறலாம். இலங்கையிலே ஒரு சீனாவினுடைய சிற்றரசு என்று கூறலாம். இதனை அவர்களுக்கு கொடுத்ததும் மற்றும் சில விமான நிலையங்களை ஒரு சில இடங்களிலே அமைத்ததும், வீதிகளை, இப்படி பல விடயங்களுக்கு சீனாவிடமிருந்து பல கோடி ரூபாக்களை மஹிந்த அரசு பெற்றிருந்ததும் அனைவரும் தெரிந்த விடயம். அந்த வகையிலே பல கோடிகள் கடனாக கொடுக்க வேண்டி இருப்பதும் தெரிந்த விடயம். அதே வேளையிலே அவர்களுக்கு அதிலே சம்திங் கிடைத்ததாகவும் கூறப்படுகிறது. அது குற்றப்புலனாய்வு துறைக்குத்தான் தெரியும், அல்லது அரசாங்கத்தோடு இருந்தவர்களுக்கு, அப்படி செய்திருந்தால் செய்தவர்களுக்கு, அல்லது எதிர்க்கட்சியில் இருப்பவர்களுக்கு தெரியுமே தவிர நாங்கள் அதற்குள் மூக்கு நுழைக்க முடியாது. அது நிரூபிக்கும் வரைக்கும் Lanka4 ஊடகம் அதை பற்றி பேச முனையவில்லை.
அந்த வகையிலே சீனாவோடு எவ்வளவோ ஆதரவாக இருந்த அனுராவிற்கு மறைமுகமாக அமெரிக்கா ஒரு இருளாகத்தான் இருந்து கொண்டிருந்தது. அதாவது பசில் ராஜபக்ச, கோத்தபாய ராஜபக்ச அவர்கள் அமெரிக்காவினுடைய பிரஜைகளாக, அதாவது டபுள் சிட்டிசனாக இருந்தாலும் கூட அவர்களுக்கும் எதிராக மறைமுகமாக அமெரிக்காவின் ஒரு இருள் முகத்தைத்தான் காட்டிக் கொண்டிருந்தது. காரணம், சீனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் ஒத்துப்போகாது. மஹிந்த அரசாங்கம் அதிகமாக சீனாவோடு நெருக்கமாக இருப்பதும், அந்த இலங்கையிலே அந்த இடங்களை அதிகமாக கொடுப்பதும், அவர்கள் நம்பிக்கை வைப்பதும், கடன் வாங்குவதும், இனாமாக பெறுவதும், பல நிகழ்வுகளிலே அவர் பதவியில் இருந்த பொழுதும் இல்லாத பொழுதும் சீனா இப்பொழுது கூட அவரை அழைத்திருக்கிறது அவர்களுடைய ஒரு பெரும் விழாவிற்காக. இருந்தாலும் இப்பொழுதும் சீனாவோடு அவர்கள் ஒட்டி உறவாடி கொண்டிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. இருந்தாலும் அமெரிக்காவிற்கு சீனா எதிர்ப்பாக இருப்பதால், சீனாவிற்கு அமெரிக்கா ஒரு சிம்ம சொற்பனமாக இருப்பதால், உலக நாட்டுக்கே வல்லரசுகளுக்கு, அமெரிக்கா போன்ற வல்லரசுகளுக்கு, ஏன் இந்தியாவிற்கும் ஒரு சிம்ம சொற்பனமாக சீனா இருப்பதாலும், இந்தியாவிற்கு கூட இலங்கையிலே சீனா அதிகமாக மூக்கு நுழைப்பது விருப்பம் இல்லாத ஒரு விடயம். இருந்தாலும் மஹிந்த அவர்களுக்கு இப்பொழுதும் செல்லப்பிள்ளையாக இருக்கிறது. இருந்தாலும் கூட இந்த அனுரா அரசு இருக்கின்ற பொழுதும் சீனா தன்னுடைய உதவிகளை நிறுத்தவில்லை, தன்னுடைய செயற்பாடுகளை நிறுத்தவில்லை. இருந்தாலும் கூட அவருடைய புன்னகை மஹிந்தவை பார்த்து இருக்கின்றதே தவிர அனுரா அரசை பார்த்தில்லை. ஆனால் தேர்தலுக்கு முன்பாக நாங்கள் அனுரா ஒரு சோசலிசவாதியாக இருக்கின்ற காரணத்தினால், சீனாவும் சோசலிச நாடாக இருக்கின்ற காரணத்தினால் சீனா நிச்சயமாக அனுராவுக்கு மறைமுகமாக உதவி செய்கின்றது என்ற குற்றச்சாட்டை நாங்களும் சுமத்தி இருந்தோம். இருந்தாலும் கூட அது இரண்டாவது பட்சமாகத்தான் இருக்குமே தவிர சில்வா அவர்களோடு மிகவும் நெருக்கமாக சீனா இருப்பதும் எங்களுக்கு தெரியும். இருந்தாலும் கூட மஹிந்தாவிற்கு பிற்பாடுதான் என்பதை எங்கே வருகின்றோம் என்றால், மஹிந்தா தவறு செய்திருந்தாலும் ஊழல் செய்திருந்தாலும் அவரை கைது செய்து சிறையில் அடைப்பதை நிச்சயமாக சீனா விரும்பவில்லை என்பது மறைமுகமாக அனைத்து யதார்த்தமான ஊடகவியலாளர்களுக்கு அது தெரிந்த விடயம். இருந்தாலும் கூட மஹிந்தாவை எப்பொழுது கைது செய்வோம் என்று வலையை விரித்து பார்த்து கொண்டிருக்கிறது அனுரா அரசு. இருந்தாலும் கூட அனுரா மஹிந்தாவை கைது செய்தால் அதன் பிற்பாடு சீனாவினுடைய அழுத்தம் மாத்திரமல்ல, இலங்கைக்குள்ளேயே என்ன நடைபெறும் என்பதை அனுரா அரசு மிகவும் துல்லியமாக உளவுத்துறையினூடாகவும், அதாவது ஆட்சிக்கு வந்ததன் பிற்பாடு உளவுத்துறையினூடாகவும் அதன் எச்சரிக்கையினூடாகவும் அது அறிந்து வைத்திருக்கிறது. அனுரா மஹிந்தவில் மாத்திரமல்ல, மஹிந்தவன் குடும்பத்தில் ஒருவரை கைது செய்தாலும் கூட அது படிப்படியாக கோர்வையாக அனைவரும் ஒன்றாக சங்கிலிக்கு தொடராக இருக்கின்ற காரணத்தினால் அனைவரையும் படிப்படியாக கைது செய்ய வேண்டி வரும். கைது செய்ய வேண்டி வந்தால் அந்த அனுராவினுடைய மஹிந்தவுடைய பரம்பரையே கம்பி எண்ண வேண்டிய கட்டாயம் சூழ்நிலைக்கு வரும். வருகின்ற பொழுது அடுத்தபடியாக இந்த மஹிந்தவனுடைய குடும்பத்திலே அனுரா கை வைத்து கைது செய்வாராக இருந்தால், கைது செய்து சிறை தண்டனை கொடுப்பாராக இருந்தால், குற்றங்கள் நிரூபிக்கப்படுமாக இருந்தால், ஆனால் அங்கே அந்த அனுரா மஹிந்த குடும்பத்தோடு சேர்ந்து பல இராணுவ தளபதிகள், பல பிரிகேடியர்கள், பல விமானத்தடை படை தளபதிகள் என்று பல பாதுகாப்பு துறையிலே இருக்கின்றவர்களும் கைது செய்து கம்பி எண்ண வேண்டிய கட்டாய சூழ்நிலை ஏற்படுவதற்கு சாத்தியம் இருக்கிறது. காரணம், இப்பொழுதும் இராணுவத்தில் இருக்கின்ற 65க்கு வீதத்துக்கு மேற்பட்டவர்கள் மஹிந்தவினுடைய விசுவாசிகள் என்பதை விட கோத்தபாயவினுடைய விசுவாசிகள், பக்தர்கள் என்று கூற வேண்டும். காரணம், இந்த போரை இது சரியாகவோ தவறாகவோ முடிவுக்கு கொண்டு வந்ததால் அதன் ஊடாக தங்களுடைய உயிரையும் காப்பாற்றினார், படை வீரர்களுடைய உயிரையும் காப்பாற்றினார், மக்களுடைய உயிரையும் காப்பாற்றினார் என்று ஊழல் இரண்டாவது பக்கமாக ஒதுக்கி வைத்துவிட்டு அந்த போர் முடிவை அந்த படை வீரர்கள் இப்பொழுதும் கொண்டாடி கொண்டிருப்பதும், அந்த படை வீரர்கள் பலர் மஹிந்த குடும்பத்தோடும் கோத்தபாய குடும்பத்தோடும் தொடர்புகளை பேணிக் கொண்டிருப்பதும் அனுரா அரசுக்கும் அந்த புலனாய்வுத்துறையினருக்கும் நிச்சயமாக தெரிந்த விடயம். இருந்தாலும் கூட கீழ்மட்டத்திலே இருப்பவர்கள் அடுத்து ரணில் கைது செய்து அடுத்த நாள் வெளியே விடப்பட்டது. இதெல்லாம் ஒரு வெரட்டுக்காக செய்யப்பட்ட விடயங்களும் மஹிந்த குடும்பத்தோடு ஊழல் செய்தது என்று கூறப்படுகின்ற அது சரியா தவறா என்பதை அது நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும், புலனாய்வுத்துறை முடிவு செய்ய வேண்டும், அனுரா அரசு முடிவு செய்ய வேண்டும். அது நிறைவாக கைது செய்யப்பட்டால் நீதிமன்றம் முடிவு செய்ய வேண்டும். இருந்தாலும் கூட அப்படி இருக்குமாக இருந்தால் அவர்கள் பலர் கைது செய்யப்படுகின்ற பொழுது, படைத்துறையில இருக்கின்ற பலர் கைது செய்யப்படுகின்ற பொழுது அது நாட்டுக்கே ஒரு அச்சுறுத்தலாகவும் அனுரா அரசுக்கு ஒரு அது அச்சுறுத்தலாகவும் எதிர்வினையாகவும் ஏற்படலாம். அப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டால் மஹிந்தவின் ஆதரவாளர்கள் ஏன் அனுரா கட்சியை தவிர எதிராக நிற்கின்ற தமிழர்களோ இஸ்லாமியர்களோ சிங்களவர்களோ மற்ற ரணிலோடு சேர்ந்தவர்கள், சஜித்தோடு சேர்ந்தவர்கள், சந்திரிகாவோடு சேர்ந்தவர்கள், மைத்திரியோடு சேர்ந்தவர்கள், கோத்தபாய மற்றும் மஹிந்த மற்றும் நாமலோடு சேர்ந்தவர்களும் அவர்களுடைய ஆதரவாளர்களும் தெருவுக்கு இறங்குவார்கள் நிச்சயமாக. அதற்கு அந்த படை வீரர்கள் நிச்சயமாக கோத்தாவிற்கோ மஹிந்தவுக்கோ மஹிந்த குடும்பத்திற்கோ ஆதரவாக இருக்கின்றவர்கள் அல்லது இறுதி யுத்தத்திலே குற்றம் செய்தார்களாக இருந்த அவர்கள் அனைவரும் அவர்களுக்கு ஆதரவு செலுத்தி அனுரானுடைய ஆட்சியையே கீழே இறக்கி ஒழித்து கட்டுகின்ற அளவிற்கு இப்பொழுதே மறைமுகமாக தீ வைக்கப்பட்டிருக்கிறது. அதை யார் எண்ணெயை ஊற்றுவார்கள் என்ற எண்ணத்தோடு என்று எதிர்பார்ப்போடு இருக்கிறது. இருந்தாலும் அந்த கட்சிகளுக்குள் சற்று முரண்பாடாக இருந்தாலும் அவர்களுடைய ஒரே கோஷம் அனுரா ஒழிக்கப்பட வேண்டும், NPP ஒழிக்கப்பட வேண்டும், NPP அரசு ஒழிக்கப்பட வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய ஒரே நோக்கமாக இருக்கிறது. அதனுடைய காரணங்கள் உங்கள் அனைவருக்கும் தெரியும். இருந்தாலும் கூட அதை நாங்கள் இங்கே வெறும் அலசலாக கொண்டு வர விரும்பவில்லை. இருந்தாலும் கூட கோத்தபாய ராஜபக்ச, அதாவது ராஜபக்ச குடும்பம் நிச்சயமாக ராஜபக்ச குடும்பத்தை கைது செய்து தண்டிக்கின்ற அளவிற்கு நிச்சயமாக அனுராவால் முடியாது, அனுரா அரசால் முடியாது. அப்படி முடியுமாக இருந்தாலும் ஒரு சில வருடங்கள் அதற்கு தேவைப்படுகிறது. அதே வேளையில் அனுராவினுடைய சவால், அதாவது அனுரா அரசுக்கு இருக்கின்ற சவாலே ஒன்று, இப்படியான ஊழல்வாதிகள் என்று கூறப்படுகின்றவர்கள், லஞ்சம் வாங்குகின்றவர்கள், அடிப்படையிலே போதை வஸ்து விற்பவர்கள், பாதாள உலக குழு, இப்படி இவர்களை அடக்குவதும் ஒரு சில அபிவிருத்திகளை செய்வதும் மற்றும் இஸ்லாமியர்களை, தமிழர்களை, சிங்களவர்களை வாக்களித்தவரை சற்று திருப்திப்படுத்துவதற்காக ஆங்காங்கே அடிக்கல் நாட்டுவதும், ஒரு சில விடயங்களை ஆரம்பித்து வைப்பதும், ஒரு சில வாக்குறுதிகளை கொடுப்பதும், ஒரு சில விடயங்களை செய்து காட்டுவதும், பொதுமக்களுக்கும் பெண்களுக்கும் சம உரிமை கொடுப்பதும், சில அதாவது சில அபிவிருத்திகளையும் சில புனரமைப்புகளையும் புறக்கோட்டையில் இருக்கின்ற பேருந்து நிலையமாக இருக்கட்டும், இப்படியான சில விடயங்களையும் அவர்கள் செய்து மக்களிடத்தில் மக்களுடைய மனதை மேலும் மேலும் வெல்வதற்கு பார்க்கின்றார்கள். இந்த ஊழல்வாதிகளை கைது செய்வது, இந்த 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 கடந்த அரசிலே இருந்த ஒரு சில அரசியல்வாதிகளை தண்டிப்பது சற்று தாமதப்படுத்தி மெல்ல மெல்ல நகர்ந்தாலும் அவர்களுடைய நோக்கம் மக்களின் மனதை முதலிலே வெல்ல வேண்டும். ஒரு பிரச்சனை என்று வருகின்ற பொழுது மக்கள் தங்கள் பக்கம் நிற்க வேண்டும் என்பதற்காக மேலும் மேலும் அவர்கள் மக்களை திரட்டி கொண்டிருக்கிறார்களே தவிர இப்பொழுது மஹிந்த அரசை கைது செய்வதற்கு சீனா மறைமுகமாக எதிர்ப்பு தெரிவித்திருக்கிறது. நேரடியாக மஹிந்தவிடம் சென்று அதுவும் தங்களுடைய கொடியை கட்டிய அந்த வாகனத்திலே சென்று ஆதரவையும் செலுத்தி அவரை சுகம் விசாரித்துகிறது. இப்படி பார்க்கின்ற பொழுது மஹிந்த அவர்களுக்கு சீனா இப்பொழுதும் மஹிந்த அவர்களை செல்லப்பிள்ளையாகவும், அப்படியானால் மஹிந்த குடும்பமே அவர்களுக்கு செல்லப்பிள்ளையாகவும் இருக்கிறது. அவர்கள் செய்த தவறுகள் செய்திருந்தால், செய்த தவறுகளையோ ஊழல் செய்திருந்தால் அந்த ஊழல்களையோ அல்லது பணங்களை எங்கேயாவது வைத்திருந்தால் அந்த பணங்களையோ எடுத்து கொண்டு வந்து நிரூபித்து அவர்களை சிறையில் அடைக்கின்ற அளவிற்கு அனுராவினுடைய கட்சி அல்லது ஆட்சியினுடைய பலம் இப்பொழுது போதாது. அவர்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் இலங்கை முழுமையாக வரவில்லை என்றுதான் நாங்கள் கூற வேண்டும். படையினருடைய கட்டுப்பாட்டுக்கள் தளர்ந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுதும் ஊழல்கள் நடைபெறுகிறது, இப்பவும் கொலைகள் நடைபெறுகிறது, இப்பொழுதும் லஞ்சம் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது. ஒரு சில வேளைகளில் லஞ்சம் இப்பொழுது புலனாய்வு துறையினால், லஞ்ச ஒழிப்பு துறையினால் லஞ்சம் பிடிக்கப்படுவதால் எங்களுக்கு அதிகமாக தெரிகின்றதே தவிர இப்பொழுது லஞ்சம் குறைக்கப்பட்டுத்தான் இருக்கிறது. இருந்தாலும் இன்னும் மக்களுக்கு தேவையான சேவைகளை செய்வதற்கு, அனுரா மக்களை கவர்வதற்கு, மக்கள் மனதை வெல்வதற்கு இன்னும் சற்று காலம் தேவைப்படுகின்ற காரணத்தினால் இந்த ஊழல்வாதிகளோ அல்லது அரசியல்வாதிகளை கைது செய்வதோ சற்று மெதுவாகத்தான் செய்வார்கள். ஒரு நெருடலான பிரச்சனையை கொண்டு வரக்கூடிய, மக்கள் தெருவில் இறங்கி ஆதரவு செலுத்தக்கூடிய அல்லது ஆதரவு அதிகமாக உலக நாட்டு ஆதரவையோ மக்கள் ஆதரவையோ அதிகமாக இருக்கின்றவர்களை கைது செய்ய, உதாரணத்துக்கு மகிந்த குடும்பத்தை கைது செய்ய இவர்களால் முடிந்தாலும் சாட்சியம் இருந்தாலும் உடனடியாக அவர்கள் கைது செய்ய முடியாது. கைது செய்தால் அடுத்த நாளே, சில வேளைகளில் அடுத்த நாளே மக்கள் போராட்டம் வெடிக்கலாம், எதிர்க்கட்சி அனைத்தும் ஒன்றிணையலாம். அதே வேளையிலே அந்த எதிர்க்கட்சியோடு சேர்ந்து மகிந்த குடும்பத்துக்கு ஆதரவாக இருக்கின்ற படை வீரர்கள், முப்படை வீரர்களும் அவர்களுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கலாம். தெரிவிக்கின்ற பொழுது அவர்களும் போர்க்குற்றங்களிலும் தப்பலாம் என்பதனால் நிச்சயமாக இது அனுராவால் இப்பொழுது முடியாத விடயம். முடியலாம், முடியாமலும் போகலாம், தண்டிக்கப்படலாம், தண்டிக்கப்படாமலும் போகலாம். அது மக்களுடைய தலைவிதி. உண்மை பொய் என்பதை புலனாய்வுத்துறைக்கு தெரியும், அனுரா அரசுக்கு தெரியும், செய்திருந்தால் மகிந்த குடும்பத்துக்கு தெரியும். அதற்கு நாங்கள் சற்று பொறுத்திருக்க வேண்டும். ஆனால் அதே வேளையிலே மகிந்த குடும்பம் கூட சற்று அடக்கி வாசித்துத்தான் போகின்றார்கள். அவர்களுக்கும் தெரியும் இவர்களால் தங்களை தொட முடியாதென்று. ஆனால் அவர்களுக்கும் நெருடல் கொடுக்காமல், தேவையற்ற முறையில் மிண்டாமல், அவர்களும் மேலாக ஊடகங்களுக்கு சில பேட்டிகளை, செவிகளை வழங்கி கொண்டிருக்கிறார்களே தவிர முழுமையாக அல்ல. வீட்டை விட்டு வெளியேற சொன்ன பொழுது எந்தவித மறுப்பும் இல்லாமல் அவர்கள் செய்தது சரி, நாங்கள் செய்தது தவறு என்று அமைதியாக மகிந்தவும் மனைவியும் அதை நகர்ந்து தங்களுடைய ஊர் வீட்டுக்கு சென்றதையும் நாங்கள் பார்த்திருக்கின்றோம். இந்த வகையிலே Lanka4 ஊடகம் கருதுகிறது, இப்படியான பெரிய புள்ளிகள் மிகப்பெரிய அரசியல் குடும்பத்தை சார்ந்தவர்கள் மீது கை வைப்பது மிகவும் கடினமாக இருக்கும் அனுராவுக்கு. இப்பொழுது வருங்காலத்திலே என்ன நடக்கும், ஏது நடக்கும் என்பதை பொறுத்திருந்துதான் நாங்கள் பார்க்க வேண்டும். சில ஊகங்களை நாங்கள் இங்கே வெளிப்படையாக நாங்கள் கூற முடியாது, அலசவும் முடியாது. அதனால் நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம். மக்களுக்கு எது நல்லது தேவை நடக்க வேண்டுமோ அது விரைவாக நடக்க வேண்டும் என்று நாங்கள் ஆண்டவனை வேண்டிக் கொள்கின்றோம். அந்த வகையிலே அரசியல்வாதிகளின் அரசியல் வெறுப்புணர்வுக்கோ அல்லது அரசியல் போட்டிக்காகவோ தேவையில்லாமல் மற்றவர்களை தண்டிப்பதற்காகவோ அரசு கூட முனையக்கூடாது என்பது Lanka4 ஊடகத்தினுடைய கருத்தாக முன்வைக்க விரும்புகின்றோம். தொடர்ந்தும் எங்களுடைய ஊடகத்தோடு இணைந்திருங்கள். எமது ஊடகத்தை யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் செய்து கொள்ளுங்கள். பெல் பட்டனை அழுத்துங்கள். உடனடியாக செய்திகள் கிடைப்பதற்கு எமது முகநூல் பக்கத்தையும் லைக் செய்ய மறக்காதீர்கள். அத்தோடு கூட www.lanka4.com, lanka4.com என்ற இணையதளத்திற்கும் சென்று நீங்கள் எங்களுடைய செய்திகளை பார்த்துக் கொள்ளலாம். தொடர்ந்தும் இணைந்திருங்கள் Lanka4 ஊடகம் இலங்கையில்.
சுவிட்சர்லாந்தில் வீடு வாங்க போறீங்க, இல்லை ஆல்ரெடி உங்களுக்கு அங்கே வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 0795146428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.